இன்னைக்கு 45 வயசு 40 வயசு பையன் ஸ்டிக் வச்சு நடக்கிறாருங்க. பள்ளிவாசல சேர்ல உட்கார்ந்து தொழுறாருங்க. என்னங்க வயசு? 25 வயசு, முடியெல்லாம் வெள்ளையாயிடுச்சுங்க. வாக்கிங் போறேன், நான் ஜாக்கிங் பண்றேன், ஃப்ரூட்ஸ் நல்ல இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடுகின்றேன் என்று சொல்லுவார்கள். ஒருவர் வந்தார், ஹுசைன் ரலியல்லாஹு பார்த்து கேட்டார், 55 வயசு இப்பவும் அதே அழகு அதே ஆரோக்கியம் இருக்கிறது. இன்னைக்கு 45 வயசு 40 வயசு பையன் ஸ்டிக் வச்சு நடக்கிறாருங்க. பள்ளிவாசல சேர்ல உட்கார்ந்து தொழுறாருங்க. என்னங்க வயசு? 25 வயசு, முடியெல்லாம் வெள்ளையாயிடுச்சுங்க. ஹுசைன் ரலியல்லாஹு 55 வயசு, 25 ஹஜ்ஜு, மக்காவுக்கு நடந்தே போயிட்டாங்க. 300 கிலோமீட்டருங்க, வாகனம் கிடையாது, நடந்தே போய் விட்டார்கள். 55 வயசை பார்த்து கேட்டார்கள், உங்கள் உடம்பு இவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறது, என்ன செய்தீர்கள்? இன்னைக்குள்ள நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? வாக்கிங் போறேன், நான் ஜாக்கிங் பண்றேன், ஃப்ரூட்ஸ் நல்ல இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடுகின்றேன் என்று சொல்லுவார்கள். யாரை பார்த்தாலும் சலாம் செய்து கொள், சலாம் சொல். அஸ்ஸலாமு கப்லல் கலாமி யஸீது ஆஃபியதக. நீ யாரை பார்த்தாலும் பேச்சுக்கு முன்னால் சலாம் சொல்லிக்கொள், உனக்கு நோயே வராது. ஹுசைன் ரலியல்லாஹு சொன்ன செய்தி நசாயே ஹுசைனியாவில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹுசைன் ரலியல்லாஹை பார்த்து அவர் கேட்டார், சொன்னார்கள், கைஃப அன்த ஆஃபாகல்லா, எப்படிங்க நீங்க ஆரோக்கியமா இருக்கிறீங்க? சொன்னார்கள் ஹுசைன் ரலியல்லாஹு, அஸ்ஸலாமு கப்லல் கலாமி ஆஃபாகல்லா, பேசுவதற்கு முன்னால் சலாம் சொல்லிக்கொள், கண்டிப்பாக உனக்கு ஆஃபியத் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லாமல் அவரிடத்தில் பேசாதே என்று சொன்ன செய்தி ஹுசைன் ரலியல்லாஹு இந்த உம்மத்திடத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.